திரைப்படத் துறையில் இருக்கும் சில முன்னணி நடிகர்களின் முதலமைச்சராகும் கனவு ஒருபொழுதும் வெற்றி பெறாது என்று புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். தந்தி டிவியின் ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பொழுது டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த கருத்தினை வெளியிட்டார்.
நடிகர்கள் மட்டும் தான் இந்த இதை ஆசைப்படுறாங்க. குறிப்பாக வந்து திரைத்துறையில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. 1000 படத்துக்கு பாடல் அமைத்தவர்கள், 10,000 பாடல் பாடியவர்கள், இயக்குநர்கள், துணை நடிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த செலக்டடாக முன்னணியாக இருக்கக்கூடிய நடிகர்கள் மட்டும், அல்லது ஒரு 10-20 படத்தில் நடித்து அறிமுகமாயிட்டா மட்டும் போதும், இந்த பவுடர் பூசி வெளியே வந்தால் மட்டும் போதும், ஒரு 10 படத்தில் அறிமுகமாயிட்டா தளபதினு பட்டத்தை வச்சுக்கிறாங்க, மக்கள் தலைவர்னு வச்சுக்கிறான், புரட்சி தலைவர்னு வச்சுக்கிறான், என்னென்ன பட்டம் மட்டும் வச்சுட்டு உடனடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கே ஆசைப்படுறாங்க. இவங்க எல்லாம் இவங்களுடைய கற்பனைகள் எல்லாம் இனிமேல் வெற்றி பெறாது. மக்கள் இவர்கள் மேல் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். இப்பொழுது கூட அமைச்சர் கமலஹாசன் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை நேர்மையாக வைக்கல. இவ்வளவு நேரம் என்ன செஞ்சிருக்கணும்? குறிப்பிட்ட இந்த அமைச்சர் இன்னாரிடத்தில் இந்த காரியத்துக்காக லஞ்சம் பெற்றார், என்னிடத்திலே ஆதாரம் இருக்கிறது சொல்லியிருந்தால் மக்கள் நம்புவார்கள். அதை விட்டுட்டு நீங்க மக்களா நீங்க தெரியும்னு சொன்னா தப்பிச்சுக்கிறது அர்த்தம். இப்ப என்ன அவர் எஸ்கேப் பண்றார்.